வணக்கம் நட்புகளே, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. அதாவது மனுஷங்கிட்ட இருக்கிற அணுகுமுறை இருக்கு தெரியுமா, அதை ஏற்றுக்க முடியும். ஆனால் அவங்களோட ஆணவத்தை யாருமே பொறுத்துக்க மாட்டாங்க இல்லைங்களா? இதை சொல்றதுக்கு ஒரு கதை. என்ன கதைன்னா, நம்ம எல்லாருக்கும் காளிதாசரை பற்றி தெரியும். பெரிய ஞானி. அவர் ஒரு நாள் ஒரு காட்டு வழியாக நடந்து போயிட்டுருக்கிறாரு. ரொம்ப தாகம் எடுக்குது அவருக்கு. சுற்றி முற்றி பார்க்குறாரு, எங்கேயாவது தண்ணி கிடைக்குமான்னு சொல்லிட்டு. அப்போ தூரத்தில் ஒரு கிணத்துல ஒரு வயசான அம்மா தண்ணி அரைச்சிட்டு இருக்காங்க. இவருக்கு சந்தோஷமாக போயிடுச்சாக, அங்கே போனால் தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த அம்மா கிட்ட கொஞ்சம் தண்ணி கொடுக்க முடியுமா, தாகமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அந்த வயதான மூதாட்டி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்துட்டு, நீங்கள் யார், உங்களை நீங்களே அறிமுகப்படுத்திக்கோங்களேன், தண்ணி தரேன் அப்படின்னு சொல்ல அவர் யோசிக்கிறாரு. வயசான அம்மா, படிப்பறிவே இல்லாத ஒரு கிராமத்து பெண்மணி, நான் யார், எவ்வளோ பெரிய அறிஞர், நான் ஞானி, என்ன யாருன்னு நான் அறிமுகப்படுத்திக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு, நான் ஒரு பயணின்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்களா, இந்த உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு பயணிகள் தான் இருக்கிறாங்க. ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். சூரியனும் சந்திரனும் தான் எழுவதும் மறைவதுமா 24 மணி நேரமும் 365 நாளும் பயணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கள தவிர வேற யாருமே பயணிகள் கிடையாது அப்படின்னு சொன்னாங்களாம். அப்படி சொல்லிட்டு திரும்ப நீங்க யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்க, இப்ப காளிதாசர் சொல்றாரு, நான் ஒரு விருந்தாளின்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த அம்மா சொன்னாங்களாம், உலகத்திலே ரெண்டே ரெண்டு விருந்தாளி தான் இருக்கிறாங்க. ஒன்று இளமை, ஒன்று முதுமை. அது மாத்திரம்தான் வந்து தற்காலிகமாக இருந்துட்டு போயிடும். அதை தவிர வேற யாரும் விருந்தாளியா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே, நீங்க யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் அந்த அம்மா விடாம நீங்க யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு காளிதாசை பத்தி கேட்க, அவர் வந்து தாகம் முடியல அவரால். இந்த அம்மா அழுத்தி அழுத்தி கேள்வி கேட்கறது ரொம்ப கொஞ்சம் கடுப்பாயிடுறாரு. சரி, நான் சகிப்புத்தன்மை உடையவன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு பதில சொல்றாரு. அப்ப அந்த அம்மா சொன்னாங்களாம், இந்த உலகத்திலே ரெண்டே பேருக்கு தான் சகிப்புத்தன்மை இருக்கு. ஒன்று பூமிக்கு, இன்னொன்று மரத்துக்கு. எவ்வளோ மிதிச்சாலும் எவ்வளோ குத்துனாலும் தாங்குற பூமி சகிப்புத்தன்மை உடையது. எவ்வளோ கற்களை விட்டு எரிஞ்சாலும் பழங்களையும் காய்கறிகளையும் கொடுக்குற அந்த மரங்கள் சகிப்புத்தன்மை உடையது. அந்த ரெண்டு பேரை தவிர வேறு யாருக்கும் சகிப்புத்தன்மை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நீங்க யாரு அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்ப காளிதாசருக்கு நிஜமாவே கோவம் வந்துருச்சு. இருந்தாலும் தன்னோட கோவத்தை வெளியே காமிச்சுக்காம, என்ன ஒரு பிடிவாதக்காரன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியை கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறாரு. அப்ப திரும்ப அந்த அம்மா சொல்றாங்க, இந்த உலகத்திலே ரெண்டே ரெண்டு பிடிவாதக்காரவங்க தான் இருக்கிறாங்க. ஒன்று நம்மளோட முடி, இன்னொன்று நம்ம நகம். எவ்வளோ வெட்டினாலும் திரும்ப திரும்ப வளர்ற முடியும் நகமும் தான் பிடிவாதம் பிடிச்சது அப்படின்னு சொல்லி, இப்போ சொல்லுங்க நீங்க யாரு அப்படின்னு கேட்குறாங்க.
இப்ப நிஜமாவே அவருக்கு வந்துட்டு தலைக்கேறிடுது கோவம். நான் ஒரு முட்டாள்னு வச்சுக்கோ, ஏன் எனக்கு தண்ணியை கூடம்மா அப்படின்னு கேட்குறாரு. அப்ப திரும்ப அந்த அம்மா, இந்த உலகத்திலே ரெண்டே ரெண்டு முட்டாள்கள் தான் இருக்கிறாங்க. அதாவது எந்த ஒரு திறமையுமே இல்லாம ஆட்சி செய்யற மன்னன், அந்த மன்னனுக்கு மந்திரியா இருக்கிற ஒரு மனுஷன், இவங்க ரெண்டு பேரை தவிர இந்த உலகத்துல வேற யாரும் முட்டாள்களே கிடையாது. இப்ப சொல்லு நீ யாருன்னு அப்படின்னு கேக்குறாங்க திரும்ப. இப்ப காளிதாசர் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு, யாரப்பா இந்த பெண்மணி? வயதான மூதாட்டி, படிப்பறிவே இல்லாத கிராமத்து பெண்மணி, அவங்களுக்கு இவ்வளவு ஆழமான அறிவா? அவங்க கேள்விகளுக்கு நம்மளால பதில் சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பிரமிச்சு போய், அம்மா தாயே என்னை மன்னிச்சிரம்மா, என் அகந்தைய மன்னிச்சிரு, ரொம்ப அகம்பாவத்தோட உங்ககிட்ட பேசிட்டேன், எல்லாமே எனக்கு மாத்திரம்தான் தெரியும் அப்படிங்கிற அகந்தையில நான் பேசின பேச்சுக்களெல்லாம் தயவு செய்து மன்னிச்சிருங்க, தாகம் தாங்க முடியலம்மா, என்னை மன்னிச்சுட்டு தயவு செய்து தண்ணியை கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காலில் விழுந்து பணிறாரு. நிமிர்ந்து பார்க்குறாரு. அவர் பார்க்குற காட்சிகள் அவராலே நம்ப முடியல. சரஸ்வதி தாய் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. ஞானத்தின் தெய்வம் அந்த அம்மா காளிதாசரை பார்த்து சொல்றாங்க, காளிதாசா நீ ரொம்ப பெரிய புத்திசாலி, எல்லாம் படிச்சவன், எல்லாம் தெரிஞ்சவன், ஆனா எனக்குத்தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு அகம்பாவம் உன்னுடைய சாதனைகளை எல்லாத்தையும் மறைச்சிடுச்சு. எல்லாமே தெரிஞ்சிருந்தும் நீ அந்த ஆணவத்துக்கு அந்த அகம்பாவத்துக்கு அடிமையாயிட்ட. உனக்கு வழிகாட்ட நானே வர வேண்டியதா இருந்தது, அதனாலதான் இன்னைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ஒரு மனுஷனோட உண்மையான அடையாளம் அவனோட அறிவுல இல்ல, அவனோட பணிவுல இருக்கு அப்படிங்கறத எனக்கு புரிய வச்சுட்டீங்கம்மா, என் அறியாமையை மன்னிச்சிருங்க. இனி எந்த ஒரு காரணத்தை கொண்டும் எனக்கிட்ட இருந்து ஆணவமோ அகம்பாவமோ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வெளியே வராதம்மா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனாராம். ஆகவே நட்புகளே, அவர் சொன்ன மாதிரி ஒரு மனுஷனோட உண்மையான அடையாளங்கிறது அவங்களோட பணிவில் இருக்கு. எவ்வளோ படிச்சிருந்தாலும், எவ்வளோ மேதாவியா இருந்தாலும், எவ்வளோ அறிவாளியா இருந்தாலும் அடக்கம்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தாங்குற அகம்பாவம் ஆணவம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நம்ம தோத்து போவோம். நம்மளுடைய சாதனைகள் அங்கே மறைக்கப்படும், சாதனைகள் மறுக்கப்படும். ஒரு மனுஷங்களாவே யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க. ஆகவே நட்புகளே, அறிவு வேணும், அதோடு சேர்ந்து பணிவும் வேணும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான் ஒருத்தரால் சாதிக்க முடியும். நம்ம புத்தியும் நம்ம திறமையும் நம்மளோட அறிவும் நம்ம அகம்பாவத்தை மாத்திரம் வளர்த்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே சமயத்தில் அந்த புத்தியோட அந்த அறிவோட அன்பையும் பணிவையும் சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்றதுக்கு எதுவும் இருக்காது. ஆகவே நட்புகளே, அறிவோட அன்பையும் பண்பையும் பணிவையும் சேர்த்து அடக்கமா அருமையா அர்த்தமுள்ள வாழ்வை வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி.